ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஃபேஷியல் க்ரீம் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு இது, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் முகம் வந்து ரொம்ப கருமையாக இருக்குதா, ரொம்ப இருட்டாக இருக்குதா, வெளுப்பு இல்லாமல் இருக்கா, கரும்பில்லி இருக்கா, எல்லாத்துக்குமே இது வந்து நல்லா சரியாக வரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்காக சொல்லுங்கள். நம்மளுக்கு தேவை உளுந்து. இதை வந்து உங்களுக்கு டைம் இருக்கையில் நல்லா கழுவி காய வச்சு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறோங்க. ஓகேயா, அப்படி டைம் இல்லாதவங்க என்ன செய்யுங்க, லேசாக கழுவிட்டு ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கிறோங்க, பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த பேஸ்ட்டை செஞ்சிட்டீங்கனாலே நீங்கள் வந்து ஃப்ரீசர் உள்ளுக்கு தான் வைக்கணும், ஃப்ரிட்ஜ் உள்ளுக்கு தான் வைக்கணும். ஓகே, இந்த மாதிரி பவுடர்னால் நீங்கள் எப்போ வேணுமோ எடுத்து போட்டு செஞ்சிடலாம். நான் எப்போவுமே பவுடர் தான் செஞ்சு வச்சுக்கிருவேன். எங்கேயாவது வெளியே போனோம் அப்படின்னா இதை போட்டுட்டு நீங்கள் முகத்தை கழுவிட்டு போங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்கு தேவை நம்மளுக்கு தயிர் ஒரு ஸ்பூன் வேணும். தயிர் உங்களுக்கு ஒத்துக்கரிச்சுன்னா தயிர் போடுங்க, இல்லைன்னா பால் போட்டுக்கிறோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நம்மளுக்கு ஆலிவேரா ஜெல், கத்தாழை ஜெல்லோடது வேணும். ஓகே, இப்போ நம்ம இந்த உளுந்தை வந்து என்ன செஞ்சுருக்குறோம், தூள் பண்ணி வச்சுருக்கிறேன், உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்கு நம்ம இப்போ ஒரு ஸ்பூனு தயிர் போட்டிருக்குறோம். இல்லைன்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் போட்டுக்கிறோங்க. நல்லா ஐஸ் பாலாக இருக்கணும், அதே நேரத்தில் ஐஸ் தயிராக இருக்கணும், கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கணும். ஓகேயா, இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு போடுங்க. உளுந்து வந்து நம்ம நம்ம வீட்டில் அரைச்ச மாவாக தான் இருக்கணும். கடையில் வாங்கின உளுந்து மாவு யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் ஆறு ஆலுவேரா ஜெல் இருக்குல்ல, கத்தாழை ஜெல், அது வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு கால் ஸ்பூன் போடுங்க. ஓகே, இது இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் விட்டுருங்க. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிடுங்க. தயிர் தான் போடுறோம்ல. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உளுந்து மாவை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நான் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இது முகத்துக்கு மட்டும் போடுறதா இருந்தால் நீங்கள் ரெண்டு முகத்துக்கு போடலாம். கைக்கு முகம் கழுத்துக்கெல்லாம் போடுறோன்னா இந்த அளவு உங்களுக்கு போதும், ஒரு ஆளுக்கே போதும். ஓகே, நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை போட்டுட்டு போய் குளிச்சுட்டு வாங்களேன். இன்றைக்கி இன்றைக்கி நீங்கள் போடுற அன்றைக்கி நீங்கள் முகத்துக்கு சோப்பு போட்டுறாதீங்க, சோப்பு வேண்டாம், இதுவே போதும். ஓகே, உளுந்து மாவை தனியாக போட்டு வச்சுக்கிறேங்க. ஆ ஓகே, நீங்கள் உளுந்து மாவில் வேறு பாசிப்பயிறு மாவு போடலாம், அரிசி மாவு போடலாம், அது உங்களுடைய விருப்பம். ஓகே, ரெண்டு மாவும் கூட போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு மாற்றி மாற்றி போட்டுக்கிற வேண்டியதுதான். அதோட ஒரு ஏதாவது ஒரு வகையான ஜூஸ் வேணும். திராட்சை பழ ஜூஸா, ஆரஞ்சு பழ ஜூஸா, இல்லைன்னா வெறும் பாலா, மாதுளம்பழ ஜூஸா, சப்போட்டா பழத்தோட ஜூஸா, ஏதாவது ஒரு ஜூஸு நம்ம வீட்டில் உள்ள ஜூஸு, தனிப்பட்ட ஜூஸு வேணும். இதில் உங்களுக்கு ரொம்ப உங்கள் பழம் ரொம்ப புளிப்பாக இருந்தால் இதில் கொஞ்சம் பால் கலந்து நீங்கள் முகத்துக்கு வந்து முதல்ல ஒரு லேயர் போட்டுக்கிறோங்க.
ஆரஞ்சு பழ ஜூஸா, சப்போட்டா ஜூஸா, இல்லை மாதுளம்பழ ஜூஸா, திராட்சை பழ ஜூஸா, எதாக இருந்தாலும் சரி நம்ம உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் தேவைப்படும். அப்புறம் அதை தடவிட்டு அது காஞ்சதோடு நீங்கள் என்ன செய்யணும், நம்ம செஞ்சு வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து போடணும். ஓகே, கழுவிட்டு நீங்கள் போடலாம், கழுகாமே நீங்கள் போடலாம், அது உங்களுடைய விருப்பம்.
நான் வந்து இப்போ வந்து கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு கையில் மட்டும் நான் தடவி காட்டுறேன். ஓகே, நான் இதை வந்து முகத்துக்கு தான் போடுறேன். இது நீங்கள் தைரியமாக செய்யுங்க. இதை நான் வந்து ரொம்ப காலமாகவே செஞ்சு இதுதான் உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா மெதுவாக நல்லா அதை அதை எடுத்து அந்த பேஸ்ட்டை எடுத்து நல்லா நல்லா பூசி மெதுவாக என்ன செய்யணும், மசாஜ் பண்ணணும் மெதுவாக. அப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற முக பேசியலோட க்ரீமை நல்லா தடவிட்டு மெதுவாக ஒரு மூணு விரல் ரெண்டு விரலை வச்சு முகத்தில் அப்படியே மெதுவாக அப்படியே தேய்ச்சி விடுங்க, மசாஜ் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு ரத்தோட்டம் நல்லா ஓடும். இது வந்து கருப்பாக இருக்கிறவங்க தான் போடணும், வெள்ளையாக இருக்கிறவங்க போடக்கூடாதுன்னா இல்லை. யார் முகம் உங்களுக்கு பளிச்சுன்னு வேணுமோ அவங்க நீங்கள் போடலாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்குமே இதை போடலாம். இது இப்படி இந்த மாதிரி பூசி விட்டுட்டு முகத்தில், கையில், கழுத்தில் எல்லாத்துலேயும் பூசி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அதை அப்படியே காயட்டும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் உங்களுக்கு காஞ்சிரும். அதோடு நீங்கள் போய் குளிச்சிருங்க, இல்லைன்னா கழுவிடுங்க. ஓகேயா, அவ்வளோதான். அவங்க உங்களுடைய முகம் வந்து நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு போயிடும். நீங்கள் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நம்மளுக்கே நம்ம முகம் வந்து எவ்வளோ கரும்பில்லி கரும்பில்லி இருக்கிறவங்க கண்டிப்பாக தயிர் யூஸ் பண்ணுங்கள். இல்லை உங்கள் முகம் பளிச்சுன்னு மட்டும் போகணும் அப்படிங்கிறவங்க பால் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, தயிர் யூஸ் பண்ணோம்னா உங்களுக்கு அந்த கரும்பில்லியெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா போயிடும். உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? கண்டிப்பாக தெரியும். நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு தடவை இந்த க்ரீமை போடுங்க. ஓகே, அந்த பவுட்ரு செஞ்சு வச்சுக்கிட்டீங்கனாலே இந்த உளுந்து பவுட்ரு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்ற பொருள் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக செய்ய இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே ஈஸியாக செய்யக்கூடிய பொருள் தான். உங்கள் குழந்தைகள் ரொம்ப கருப்பாக இருக்கிறாங்களா, பளிச்சுண்டு இல்லையா, அப்போ போட்டு விடுங்க. குழந்தைகளை பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் இது போடலாம். ஆணும் போடலாம், பெண்ணும் போடலாம். பெண் குழந்தைங்க போட்டு விடுங்க, ஆண் குழந்தைங்க போட்டு விடுங்க. இப்போ நீங்கள் இன்றைக்கி வெளியே போகிறீங்க, ஈவினிங் வெளியே போகிறீங்கன்னா காலைல இந்த வேலையை பார்த்துருங்க, அப்படி பளபளன்னு இருப்பீங்க. நெக்ஸ்ட் பிறகு சந்திக்கலாம். பை, சியோ.